Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து பாத்தீங்க அப்படின்னா SI 2023 physical மார்க்கும் ஸ்டேட்டஸும் வெளியிட்டாங்க. அதாவது யார் யாரெல்லாம் டிஸ்குவாலிஃபை ஆனாங்க, யார் யாரெல்லாம் அடுத்த லெவலான வைவா வாய்ஸ்க்கு செலக்ட் ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாருமே பார்க்க வேண்டிய வீடியோமா. ஒரு பிசி ஸ்டூடெண்டா இருந்தாலும் நீ பார்க்க வேண்டிய வீடியோ தான். காரணம் என்னன்னா என்ன மாதிரியான நடந்திருக்குன்னு பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இந்த டைலாக் இந்த ரிசல்ட்டுக்கு சரியா பொருந்தும்னு நினைக்கிறேன். இதுக்கு அந்த பருத்தி முட்டை குட் ஓன்லயே இருந்திருக்கலாம். என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு டைலாக் இதுக்கு சூட்டபிளா இருக்கும் இந்த ரிசல்ட் அண்ட் ஸ்டேட்டஸ்க்கு நான் நினைக்கிறேன். ஏன் நான் பர்சனலா இதை ஃபீல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரிசல்ட் வந்து என்னத்தை உணர்த்துது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம் எழுதுனா அது த்ரூ the exam நான் கேரி ஆக போறேன், அந்த ரிசல்ட் ப்ராசஸ் வரையும் நான் கண்டிப்பா இருக்க போறேன், அந்த எக்ஸாம் எத்தனை லெவல் இருந்தாலும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் எழுதணும். இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 போய் சும்மா சாதாரணமா எழுதிட்டு வந்துருவியா? நான் ப்ரிலிம்ஸ் எழுதணும், அடுத்தது மெயின்ஸ் எழுதணும், அடுத்தது நான் வந்து இன்டர்வியூ போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு இது பிளான் பண்ணி ப்ரீ பிளான் பண்ணி அதுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்க தான் குரூப் 1 அப்பியரே ஆவீங்க. யூபிஎஸ்சி போய் சும்மா சாதாரணமா எழுதிட்டு வருவியா? கண்டிப்பா கிடையாது. அது ஒரு ஒரு அட்டம்ப்ட்டுமே கணக்கு பேசும். அந்த மாதிரி தானே இந்த எக்ஸாமும். இது என்ன சும்மா வந்து எழுதிட்டு போறதுக்கு என்ன இது எக்ஸாமா இல்ல வேற எதனாவா? நீங்க என்ன ஸ்கூல் எக்ஸாம் எழுதிட்டு போறேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இது அடுத்து உங்களுடைய லைஃபை டிசைட் பண்ண போற எக்ஸாம். இந்த எக்ஸாம்ல என்னங்க பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க? இல்ல தெரியாம தான் கேக்குறேன், என்னங்க பண்ணி வச்சிருக்கீங்க? இந்த 566 பேருக்கு என்ன, இந்த 566 பேருக்கு என்னதான் சொல்ல வருது இந்த தமிழகம்னு எனக்கு தெரியல. இந்த போர்டு என்னதான் சொல்ல போகுதுன்னு தெரியல. ஆக்சுவலா ரிட்டன் எக்ஸாம்ல இருந்து போர்டு செலக்ட் பண்ணதே வெறும் 4300 பேரை தான் செலக்ட் பண்ணிருக்காங்க. ஓகேவா? அதுலயுமே ஆப்சன்டீஸ் பாருங்க, 566 பேர் ஆப்சென்ட் ஆயிருக்காங்க. நம்ம ரேண்டமா எடுத்த கணக்குல 566 பேர் ஆப்சென்ட் அந்த ரிசல்ட் ஸ்டேட்டஸ்ல. இப்ப இந்த 566 பேர் நான் என்ன சொல்றது, டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ்னா பரவாயில்ல, அவங்க கரெக்டா முடிச்சாங்க வந்தாங்க. ஏன்னா டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸ்க்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அடுத்த லெவல் போறதுன்றது தெரிஞ்சிருக்கு. ஓப்பன் கேண்டிடேட்டுக்கு அவ்வளோ ஒரு லெத்தாஜிக் பிஹேவியர் வந்து சும்மா எழுதிட்டு போயிருக்கா ரிட்டன் எக்ஸாம் இந்த 566 பேர். சரி, இதுல யாரோ 566 பேரும் சும்மா எழுதுறேன்னு சொல்ல வரல, ஒரு சில பேருக்கு இதுல ஏதான எமர்ஜென்சி சுச்சுவேஷன் இருக்கலாம். ஆமாங்க, எனக்கு அந்த நேரத்துல பிசிக்கல் போக முடியாத சூழ்நிலையா மாறிடுச்சு, ஆனா என் மனசுல என்னவோ போலீஸ் ஆகணுன்ற எண்ணம் இருக்கு, நான் அடுத்த எக்ஸாமை வீறு கொண்டு எழுத போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் முயற்சி பண்ணிருப்பீங்க. நான் அவங்கள சொல்லல, அவங்களுக்கு தான் கீழே அந்த டைலாக், என்னம்மா இப்படி பண்றீங்களேமா, ஒரு சான்ஸ் மிஸ் பண்ணிட்டீங்களேன்னு. ஆனா மத்தவங்கள வேணும்ட்டே பிசிக்கலை ஸ்கிப் பண்ணாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் மேல இருந்த டைலாக், இதுக்கு அந்த பருத்தி முட்டை குட் ஓன்லயே இருந்திருக்கலாம், நீ இவ்வளவு நாள் வீட்டுல எப்படி இருந்தே அப்படியே இருந்திருக்கலாம்ல, எதுக்கு வீணா வந்து அந்த 566 இடத்தை நீ பிளாக் பண்ணி அதுக்கப்புறம் நீ வராம போய், இதுக்கு இவன் பரவாயில்லையே, டிஸ்குவாலிஃபை ஆன 531 பேர் பரவாயில்லையே, அட்லீஸ்ட் அடுத்த ரவுண்ட்ல என்னுடைய முயற்சியை கொடுத்து தான் நான் வெளியே போயிருக்கேன். டிஸ்குவாலிஃபை மேபி ஹைட்ல ரிஜெக்ட் ஆயிருக்கலாம், செஸ்ட்ல ரிஜெக்ட் ஆயிருக்கலாம், 1500 ஓடாம ரிஜெக்ட் ஆயிருக்கலாம், இல்ல சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ல எதனா சர்டிபிகேட்ல மிஸ்டேக் இருந்து ரிஜெக்ட் ஆயிருக்கலாம். சோ இவன் டிஸ்குவாலிஃபை ஆயிருக்கான் காரணம்னா அடுத்த லெவல் வரையும் வந்து அதுக்கப்புறமா வெளியே போயிருக்கான். அப்ப இந்த 566 பேரை மன்னிக்கலாமா?
கடவுளுக்கு வெளிச்சம். ஸோ 531 இவங்க டிஸ்குவாலிஃபை ஆயிருக்காங்க. மொத்தமா இப்ப 1097 பேர் காம்படிஷன்ல இருந்து பிசிக்கலுடைய ரவுண்ட், அதாவது அந்த 1500 மீட்டர் ரவுண்ட் போறதுக்குள்ளவே 1097 பேர் ஸ்வாஹா. அப்ப 4300ல 1097 போயிடுச்சுன்னா 2906 பேருக்கு தான் காம்படிஷனே நடந்திருக்கு அந்த 751 வேகன்சிக்கு. அப்போ பிசிக்கலுடைய பார்ட்டிசிபேஷனே 2906. சோ அடுத்த லெவலான வைவா வாய்ஸ்க்கு கூப்பிடுறது 1:2. 751னா கிட்டத்தட்ட 1000 சில்லற பேர், 1500 பேரை கூப்பிட போறாங்க. அதான் 1543 பேரை வைவா வாய்ஸ்க்கு கூப்பிட்டு இருக்காங்க. அப்போ இது ரெண்டு நம்பருக்கும் உள்ள வித்தியாசம் வெறும் 363 தான். அப்ப நெக்ஸ்ட் லெவலுக்கு அவன் ஷார்ட் லிஸ்ட் பண்றது எவ்வளவு சிம்பிளா இருந்திருக்கு பாரு போர்டுக்கு. அடுத்த லெவலுக்கு போகணும்னா காம்படிஷன் ஹெவியா இருக்கணும். ஆனா போர்டுக்கு ரொம்ப சிம்பிளா இருந்திருக்கு. வெறும் 363 பேர் தான் எக்ஸ்ட்ராவே இருந்திருக்காங்க. மார்க் பேசிஸ்ல டக்கு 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 டக்குன்னு ரிஜெக்ட் ஆயிட்டாங்க. இப்ப தெரியுதா TNUSRB result ஏன் வேக வேகமா பப்ளிஷ் ஆகுதுன்னுட்டு? காம்படிஷன் நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப ஹெவியாலாம் போல, ரொம்ப கம்மியா தான் போயிருக்கு. இப்ப பிசிஏ கூட நீ நினைச்சு பயப்படுவ, பிசிலேயே கூட நிறைய மாற்றங்கள் நிகழும். நான் கட் ஆஃப் பார்டர்ல தான் சார் இருக்கேன், நீங்க சொன்ன மார்க்ல 69 எடுத்திருக்கான் என் ஃப்ரெண்டு, அவனுக்கு வேலை கிடைச்சிடும், எனக்கு கிடைக்காது, இல்ல நான் படிக்க மாட்டேன், நான் பிசிக்கல் போக மாட்டேன். ஒரு வீடியோ அதுக்கும் போடுறேன், என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னுட்டு. மார்க் அதிகமா நினைச்சவனை பத்தி கவலைப்படாத, உன் மார்க் என்னவோ அதை நினைச்சு பெருமைப்படு, அடுத்தவனை பத்தி கவலைப்படவே படாத. அவன் எப்படின்னா எடுத்துட்டு போட்டும், உன் மார்க் என்ன, பார்டர்ல கூட நில்லு. ஏன் நாளைக்கு வாழ்க்கை தலைகீழா பொருளாதா, கீழே இருக்கவன் மேல வருவான், மேல இருக்கவன் கீழே போவான். ராட்டினம் பார்த்தது இல்ல, கீழே இருக்கவன் கண்டிப்பா மேல போறான், மேல இருக்கவன் கண்டிப்பா கீழே வருவான். இதுதான் ராட்டினம் நமக்கு உணர்த்துது. அப்ப கண்டிப்பா நீயுமே நாளைக்கு முன்னேறலாம். பிசிக்கல் ரவுண்ட் எப்படி வேணாலும் திசை திருப்பலாம், மாற்றலாம் ஆட்டத்தை. அதனால லிசன் பண்ணி ஒழுங்கா படிங்க. சோ இந்த 363 பேர் ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு அப்படின்னு TNUSRB பார்த்தா கேட்க வேண்டியதா இருக்கு நம்ம நிலைமை. இப்ப பாருங்க, இந்த 566 பேரை பார்க்கும்போது சம்திங் is busy அப்படின்னு சொல்ல மாதிரி நமக்கு ஒரு மாதிரியா இருக்கு. ச்சே என்னடா இது இப்படி பண்ணிட்டாங்களேடா அப்படின்ற மாதிரி இருந்தது. சோ இதுக்கு மேலேயாவது கொஞ்சமா, இது நம்ம பல முறை சொல்லிட்டோம், ஆனா போன தடவை விட இந்த தடவை கொஞ்சம் கம்மியா இருக்கு. அடுத்த தடவை இது கூட இல்லாம இருக்கிறது தான் நல்லது நான் நம்புறேன். ஸோ அப்படியே மீறி டிஎன்பிஎஸ்சி காரங்க எழுத வராங்கன்னா அடுத்த லெவல்லாம் போக மாட்டேன்னு எழுத வராங்கன்னா கடவுள் தான் அவங்க எக்ஸாம் ஹாலில் பாஸே பண்ண விடாத மாதிரி எதனா செஞ்சு விட்டு போயிடணும். ஏன்னா நீ எக்ஸாமே எழுதணும் போது தான் நீ எக்ஸாம் எழுதுவே தைரியமா வந்து, ஆனா உன்னை பாஸ் பண்ணாத மாதிரி நான் ஆப்ஷன்லாம் மாத்தி ஷேட் பண்ற மாதிரி உன் மைண்டை மாத்தி விட்டுறேன் கன்ஃபியூஷன்ல அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி விடணும். வேற என்ன பண்றது சொல்லிக்கிறதுக்கு? நம்ம மனதை அப்படிதான் திருப்தி அடைய வைக்குது இந்த ரிசல்ட். சரி, இது நடந்திருக்கு. ரிசல்ட்டை பத்தின ஒரு அவேர்னஸ் தான் இது. ஸோ இந்த பிசிக்கல் மார்க் அண்ட் ஸ்டேட்டஸ் நமக்கு உணர்த்தந்து இதுதான். ஸோ இது அடுத்தடுத்து பிசி எக்ஸாம்லயும் நிறைய ரெப்ளிகேஷன் ரிஃப்ளெக்ஷன்ஸ்லாம் நிறைய நடக்கும். ஸோ பார்ப்போம். பிசியினுடைய அந்த ஒரு ஆன்சருக்கு 25ஆம் தேதிக்குள்ள அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. அப்ஜெக்ஷன்ஸ்லாம் ரைஸ் பண்ணி அப்ளை பண்ணுங்க. அதனுடைய மார்க்ஸையும் வச்சு நம்ம பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம். ஸோ யாருமே பயந்துராதீங்க, நமக்கு நல்ல நேரம் காத்துக்கிட்டு தாங்க இருக்கு. நல்ல நேரம் எங்கேயும் ஓடிலாம் போயில்ல, வெற்றியோட முடிப்போம் கண்டிப்பா.
நம்மளுடைய சக்சஸை நோக்கி தான் போவோம். ஓகேவா? அதை நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து இந்த எஸ்ஐனுடைய இந்த ரிசல்ட்டை சொல்லிட்டேன். வைவா வாய்ஸ் போற கேண்டிடேட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஆல் the best. எல்லாருமே நல்லபடியா பண்ணுங்க. ஏன்னா காம்படிஷன் 1:2 ரேஷியோல தான் எடுத்திருக்காங்க. போன முறை வைவா வாய்ஸ்க்குள்ள வந்தவங்களே கம்மி, அதனால மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பீப்புளுக்கு வேலை கிடைச்சிச்சு. ஆனா அந்த முறை கரெக்டாக 1:2 இருக்காங்க, ரெண்டு பேருக்கு ஒருத்தர் தான் வேலை கிடைக்க போகுது. அதனால இன்டர்வியூ நல்லாவே பண்ணுங்க. All the very best guys. So நல்லபடியா பண்ணிட்டு வருவீங்க நான் நம்புறோம். ஸோ இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.